கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நாம் வாசித்து அதிலிருந்து நாம் தியானிப்போம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை. ஜெபிப்போம். மகா கிருபையும் இரக்கமும் மிகுந்த பரம தந்தையே, உமது குமாரனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களோடு பேசும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் இந்த நாளிலே நம்மை அவருடைய சபைக்கு கொண்டு வந்ததற்காக எல்லாரும் கரங்களை தட்டி நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். யாராவது ஒருத்தர் வாசிங்க. மத்தேயு 7:21.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே
பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பேயானல்லாமல்
பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல்
என்னை நோக்கி
என்னை நோக்கி
கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன்
கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன்
அதில் பிரவேசிப்பதில்லை.
அதில் பிரவேசிப்பது இல்லை. பரலோக ராஜ்யத்துல நம்ம பிரவேசிக்கணும் அப்படின்னா ஆண்டவர் சொல்லுகிற நிபந்தனை என்னவென்றால், யாருடைய சித்தத்தின்படி நாம் செய்ய வேண்டும்?
பிதாவின் சித்தத்தின்படி.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான். பரலோக ராஜ்யத்துல யார் பிரவேசிப்பாங்க அப்படின்னா பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் தான்.
சித்தத்தின்படி செய்கிறவன்.
பரலோகத்தில் இருக்கிற பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்கிறவங்க தான் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிப்பாங்க. நம்ம பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கணும்னா முதலாவது தேவனுடைய சித்தத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்?
செய்ய வேண்டும். தேவனுடைய சித்தத்தை செய்யணும்னா தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. பரலோக ராஜ்யத்துல நீங்களும் நானும் பிரவேசிக்கணும்னு சொன்னா பிதாவினுடைய சித்தத்தை நாம் செய்ய வேண்டும். பிதாவின் சித்தத்தை செய்ய வேண்டும் என்றால் பிதாவின் சித்தம் என்னவென்று உங்களுக்கு எனக்கும் தெரிய வேண்டும். ஆக பிதாவினுடைய சித்தத்தை நாம் செய்வதற்கு பிதாவினுடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். We have to discover God's will. தேவனுடைய சித்தம் என்றால் என்ன என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு ஒரு சில வசனங்களை பார்க்கலாம். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். யாராவது ஒருத்தர் படிங்க சத்தமா. பக்கம் 268 படிங்க, படிக்காதவங்க படிங்க. எபேசியர் 5:17.
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல்
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
அல்லேலூயா. பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம போகணும்னு சொன்னா நம்ம யாருடைய சித்தத்தின்படி செய்ய வேண்டும்? பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்ய வேண்டும். பிதாவினுடைய சித்தத்தை அறிந்து கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் எபேசியர் 5:17 பவுல் கூறுகிறார். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய விருப்பம், கர்த்தருடைய சித்தம் என்றால் கர்த்தருடைய விருப்பம், கர்த்தருடைய மன விருப்பம், கர்த்தருடைய மன வாஞ்சை இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. சோ நம்ம பரலோக ராஜ்யத்துல பிரவேசிப்பதற்கு பிதாவினுடைய சித்தத்தை, தேவனுடைய சித்தத்தை நாம் செய்ய வேண்டும். அந்த தேவனுடைய சித்தத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? அறிந்து கொள்ள வேண்டும்.
நம்ம மதியற்றவங்களாய் இருக்கக்கூடாது. நம்ம அறிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அறிவு இல்லாதவர்களாக இருக்கக்கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய சித்தம் இன்னது என்று உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவ சித்தம் என்னன்னு தெரிஞ்சாதான் தேவனுடைய சித்தத்தை நீங்க செய்ய முடியும். பரலோக ராஜ்யத்துல தேவனுடைய சித்தத்தை, பிதாவின் சித்தத்தை யார் செய்கிறார்களோ அவங்க தான் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிப்பாங்க. தேவ சித்தம் என்னன்னு தெரிஞ்சாதான் அதை நீங்க செய்ய முடியும். அதைத்தான் பவுல் சொல்கிறார், அப்போஸ்தலன். கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
உணர்ந்து கொள்ளுங்கள்.
இரண்டாவது, கர்த்தருடைய சித்தத்தை நீங்கள் கண்டுபிடித்தீர்கள் என்றால் அந்த கர்த்தருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு நாம் வாசித்தோம். மத்தேயு 7:21 நாம் என்ன வாசித்தோம்? தேவனுடைய சித்தத்துக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுடைய சித்தத்தின்படி,
செய்கிறவர்.
உங்க பைபிளை பாருங்க, மத்தேயு 7:21, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே.
சித்தத்தின்படி
Doer of God's will. வசனத்தை கேட்கிறவங்களா மட்டும் இராம வசனத்தின்படி நீங்க செய்ய வேண்டும்.
நடக்கணும்.
வசனத்தை நீங்க கேட்டா போதாது, அந்த வசனத்தை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். You must not only hear the word of God. தேவனுடைய வசனத்தை நீங்கள் கேட்டா மட்டும் போதாது, தேவனுடைய வசனத்தின்படி செய்ய வேண்டும். தேவனுடைய வசனத்தின்படி நடக்க வேண்டும். நீங்க தேவனுடைய வசனத்தின்படி நடந்தாதான் எங்க போக முடியும்? பரலோகத்துக்கு போக முடியும். இயேசு தெளிவா சொல்லிட்டார், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனே, தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல்.
சும்மா என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. சிலர் எப்ப பார்த்தாலும் இயேசுவே இயேசுவேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. தும்முனா கூட இயேசுவே என்னுவாங்க, ஜீசஸ் கிரைஸ்ட் என்னுவாங்க, ஸ்டைலா இங்கிலீஷ்ல இயேசு கிறிஸ்துவே என்னுவாங்க. கர்த்தருடைய நாமத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது? சும்மா தும்முனா கூட சொல்லக்கூடாது. ஆனா அது மாதிரி நம்ம ஆட்களை பார்க்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்க, நான் ஆண்டவர் மேல அவ்வளவு விசுவாசமா இருக்கிறேன். இயேசுவே இயேசுவேன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவேன்னு சொன்னா, தும்முனா இருமுனா கீழே விழுந்தா சிலர் ஓ my காடுன்னுவாங்க. அதிர்ச்சியான செய்தியை கேட்கும்போது, ஆண்டவரே, இதனால நீங்க எங்க போக முடியாது? பரலோகத்துக்கு போக முடியாது. பரலோகத்துக்கு நீங்க போகணும்னா பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தை நீங்கள் செய்ய வேண்டும். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான்.
பரலோகம் பிரவேசிப்பான்.
பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி சும்மானு பிராக்கெட்ல போட்டுக்கலாம். என்னை நோக்கி சும்மா எப்ப பார்த்தாலும் கர்த்தாவே கர்த்தாவே, ஆண்டவரே ஆண்டவரே, இயேசுவே இயேசுவே, oh my God oh my God, இப்படி சொல்றவங்க எங்க போக முடியாது?
பரலோக ராஜ்யம்.
பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. தேவனுடைய சித்தத்தை நீங்க என்ன பண்ணணும்? செய்யணும். You must do God's will. யாக்கோபுல ஒரு அழகான வசனம் இருக்குது. யாக்கோபு 4:15. யாக்கோபு 4:15 யாராவது படிங்க, பக்கம் சொல்லுங்க.
315. 315.
315, 4:15 யாக்கோபு படிங்க.
ஆதலால் ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் இன்னின்னதை செய்வோம் என்று சொல்ல வேண்டும்.
நம்ம எப்போதுமே ஏதாவது ஒரு காரியத்தை செய்யும் போது என்ன சொல்லணும்? ஆண்டவருக்கு சித்தமானால், கர்த்தருக்கு சித்தமானால், ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால்.
சித்தமானால்.
2 பாயிண்ட். ஒன்னு, ஆண்டவருக்கு சித்தமா இருக்கணும். ரெண்டாவது நம்ம உயிரா இருக்கணும்.
உயிரோடு இருந்தால்.
ஆண்டவருக்கு சித்தமானால் நாமும் உயிரோடு இருந்தால் இன்ன இன்னதை செய்வோம் என்று சொல்ல வேண்டும்.
உயிரோடு இருந்தால்.
இப்ப நான் சொன்னேன், நம்ம சர்ச்சுக்கு வந்து என்ன இல்லை, பிஏ சிஸ்டம், நல்ல பிஏ சிஸ்டம் இல்லை, மைக் சிஸ்டம் சரியா இல்லை, நல்ல ஆம்பிளிஃபயர் இல்லை, நல்ல மைக்கு இல்லை, நல்ல சவுண்ட் பாக்ஸ் இல்லை, அதை நம்ம எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு சொன்னேன். ஆக்சுவலா இங்க யாக்கோபு என்ன சொல்றாரு? ஆண்டவருக்கு சித்தமானால் நாமும் உயிரோடு இருந்தால் இந்த பிஏ சிஸ்டத்தை, இந்த ஆம்பிளிஃபயரை, இந்த ஸ்பீக்கர் பாக்ஸை, இந்த நல்ல மைக்குகளை எல்லாம் நம்ம வாங்கலாம் என்று சொல்ல வேண்டும்.
சித்தமானால் சொல்ல வேண்டும்.
கைத்தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தணும். ஆண்டவருடைய சபைக்கு நல்ல மைக் இருக்கணும், நல்ல ஸ்பீக்கர் பாக்ஸ் இருக்கணும், நல்ல ஆம்பிளிஃபயர் இருக்கணும் என்பது ஆண்டவருக்கு விருப்பமா இல்லையா? விருப்பம். அப்ப நம்ம அதை வாங்குவதற்கு நாம் நம்மால் முடிந்த உதவியை நாம் செய்ய வேண்டும். ஒரு நல்ல பிஏ சிஸ்டம் நம்ம சபைக்கு தேவை. அதை வாங்குவதற்கு ஆண்டவர் என்ன செய்ய வேண்டும்? உதவி செய்ய வேண்டும். கர்த்தருக்கு சித்தமானால் நாம உயிரோடு இருந்தால் கண்டிப்பா அந்த பிஏ சிஸ்டத்தை, அந்த ஆம்பிளிஃபயரை, அந்த ரெண்டு மைக்கை, நல்ல மைக்குகளை, நல்ல அந்த காலம் ஸ்பீக்கர்களை நம்ம சபைக்கு வாங்க கர்த்தர் உதவி செய்வாராக. கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அடுத்தது ஒண்ணு டிஸ்கவர் காட்ஸ் will, தேவனுடைய சித்தத்தை நாம் கண்டறிய வேண்டும். அது எபேசியர் 5:17. ரெண்டாவது ஒபே காட்ஸ் will, தேவனுடைய சித்தத்துக்கு நீ என்ன பண்ண? கீழ்ப்படி. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுடைய சித்தத்திற்கு நீங்களும் நானும் என்ன பண்ணணும்?
கீழ்ப்படிய வேண்டும்.
கீழ்ப்படிய வேண்டும். அதுக்கு அடுத்தது பிரே ஃபார் காட்ஸ் will, தேவ சித்தத்திற்காக ஜெபம் பண்ணு. மத்தேயு 6:10. மத்தேயு 6:10 உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயோ செய்யப்படுவதாக. இது கர்த்தருடைய ஜெபத்தில் வரக்கூடிய ஜெபம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. அந்த பரமண்டல ஜெபத்துல நம்ம என்ன பார்க்கிறோம்னா, இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபம், இயேசு சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஜெபம். அதுல இயேசு என்ன சொல்றாரு? நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. ஆக்சுவலா இயேசு கிறிஸ்து 3 வருஷ ஊழியத்துல அவர் ஊழியம் பண்ணும்போது இந்த ஜெபத்தை யாருக்கு கற்றுக் கொடுத்தார்?
சீஷர்கள்.
சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். It is a model prayer. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணணும். இயேசு 3 வருடம் ஊழியம் செய்யும் போது சீஷர்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தார்? ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார். அதுல 10வது வசனம், உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
வருவதாக.
Thy kingdom come, your kingdom come. சபை ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பதாக இயேசு 3 வருடம் அவர் ஊழியம் செய்தார். அந்த 3 வருடம் ஊழியம் செய்யும் போது சீஷர்களை பார்த்து சொன்னார், நீங்க பரலோகத்தின் பிதாவை நோக்கி, என்னுடைய பிதாவை நோக்கி நீங்க ஜெபம் பண்ணுங்க, உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
வருவதாக.
இப்ப இயேசு பூமியில தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபித்து விட்டார். Jesus Christ inaugurated the kingdom of God on this earth. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில அவருடைய தேவனுடைய ராஜ்யத்தை என்ன செய்தார்? ஸ்தாபித்து விட்டார். இயேசு பூமியில தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபித்ததுனால உம்முடைய ராஜ்யம் வருவதாக நம்ம ஜெபம் பண்ணக்கூடாது. அல்லேலூயா. அவர்தான் பூமியில தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிச்சுட்டாரே. இயேசு கிறிஸ்து தேவனுடைய ராஜ்யத்தை பூமியில ஸ்தாபித்து விட்டார். இப்ப நம்ம என்ன ஜெபம் பண்ணணும்னா, ஆண்டவரே நீர் பூமியில ஸ்தாபித்த இந்த ராஜ்யம் விரிவடைவதாக. அல்லேலூயா. பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு? இயேசு பூமியில இருக்கும்போது உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இயேசுவுடைய ஊழியத்துல பரலோக ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டு விட்டது. தேவனுடைய ராஜ்யம் என்றாலும் பரலோக ராஜ்யம் என்றாலும் ஒரே அர்த்தம்தான். Kingdom of heaven, kingdom of God. தேவனுடைய ராஜ்யம், பரலோக ராஜ்யம் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டுமே ஒன்றுதான். Kingdom of God, KOG, kingdom of God, தேவனுடைய ராஜ்யம். கிங்டம் ஆஃப் ஹெவன், பரலோக ராஜ்யம், KOH. இந்த KOG kingdom of God, KOH kingdom of heaven, தேவனுடைய ராஜ்யம், பரலோக ராஜ்யம் என்று சொல்லப்படுகிற ரெண்டுமே ஒன்றுதான். அதுக்கு என்ன அர்த்தம்னா, தேவன் ஆட்சி செய்கிறார், தேவன் ஆளுகை செய்கிறார். The reign of God. Hallelujah.
Hallelujah.
Reign of God. ரெயின்னா மழை கிடையாது, RAIN கிடையாது, REIGN, reign. The rule of God, தேவனுடைய ஆளுகை. தேவனுடைய ஆளுகை இங்கிலீஷ்ல the reign of God, REIGN of God. The rule of God, RULE, தேவனுடைய ஆளுகை, தேவனுடைய ஆட்சி. அதைத்தான் பரலோக ராஜ்யம் என்று இயேசு குறிப்பிட்டார். இயேசு இந்த உலகத்துல பரலோக ராஜ்யத்தை ஸ்தாபித்தார், ஏற்படுத்தினார். Jesus inaugurated the kingdom of God on this earth. இயேசு இந்த பூமியில மனிதனாக பிறந்து இந்த உலகத்துல என்ன ஏற்படுத்தினார்? எதை ஏற்படுத்தினார்? பரலோக ராஜ்யத்தை ஏற்படுத்தினார். Jesus established the kingdom of God. Jesus established the rule of God. Jesus established the reign of God. Jesus inaugurated the reign of God, the rule of God. இயேசு இந்த உலகத்தில தேவனுடைய ஆளுகையை, தேவனுடைய ராஜ்யத்தை, பரலோக ஆட்சியை இயேசு இந்த பூமியில ஏற்படுத்தி. அதனால நம்ம இயேசுவின் சீடர்களைப் போல உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஜெபிக்க கூடாது. அப்படி ஜெபிச்சாலும் தப்பு கிடையாது, நோ ப்ராப்ளம். ஆனா உண்மையான அர்த்தம் என்னன்னா, உம்முடைய அரசு விரிவடைவதாக. அல்லேலூயா. நம்ம எப்படி ஜெபம் பண்ணணும்?
ஹல்லேலூயா.
உம்முடைய ராஜ்யம் விரிவடைவதாக. ஆண்டவரே, 2000 வருஷத்துக்கு முன்பதாக நீ பரலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்து பரலோக ராஜ்யத்தை, தேவனுடைய ராஜ்யத்தை, தேவனுடைய ஆளுகையை இந்த பூமியிலே ஏற்படுத்தி. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த ஆளுகை ஒவ்வொரு நாளும் விரிவடைவதாக.
Day by day may your kingdom expand. ஒவ்வொரு நாளும் உம்முடைய ராஜ்யம் விரிவடைவதாக. Let your kingdom expand. உம்முடைய அரசு விரிவடைவதாக, உம்முடைய ராஜ்யம் விரிவடைவதாக. அதுதான் நமது ஜபமா இருக்கும். கொரட்டூர்ல, பாடியிலே, மண்ணூர்பேட்டையில, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில என்ன விரிவடையணும்? தேவனுடைய ராஜ்யம் விரிவடைய வேண்டும். மக்களுடைய இருதயங்களிலே தேவன் வந்து தங்கி அவர்களை ஆட்சி புரிய வேண்டும். மக்களுடைய இருதயங்களிலே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக கடவுள், மூவொரு கடவுள் வந்து தங்கி இந்த உலகத்திலே தேவனுடைய ஆளுகை விரிவடைய வேண்டும். மக்களுடைய இதயங்களிலே தேவன் வந்து தங்கி ஆளுகை செய்ய வேண்டும். சாத்தானுடைய ஆளுகை அழிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. அதனால்தான் இயேசு பிசாசுகளை துரத்தினார். இயேசு பிசாசுகளை துரத்தினது எதுக்குன்னா, to establish the kingdom of God, to establish the kingdom of heaven. பரலோக ராஜ்யத்தை, தேவனுடைய அரசை, ராஜ்யத்தை இந்த பூமியிலே நிறுவும் பொழுது இயேசு பிசாசுகளை துரத்தினார். இயேசுவின் மூலமாக இந்த உலகத்திற்கு தேவனுடைய ராஜ்யம் வந்திருக்கிறது. அந்த தேவனுடைய ராஜ்யம் ஒவ்வொரு நாளும் விரிவடைய வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒவ்வொரு நாளும் தேவனுடைய அரசு பெருக வேண்டும்.
ஆமென்.
Let your kingdom expand. உம்முடைய அரசு, உம்முடைய ராஜ்யம் விரிவடைவதாக. அதுதான் நம்ம ஜெபமாயிருக்கும். உம்முடைய ராஜ்யம் வருவதாக. அது வந்துவிட்டது. இப்பொழுது என்ன நடக்க வேண்டும்? அந்த ராஜ்யம் விரிவடைய வேண்டும். அதுல முக்கியமா நம்முடைய பிரசங்கத்துக்கு ஏற்ற வசனம், உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. கைத்தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தும். உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்பட வேண்டும்.
பரமண்டலத்தில்
தேவனுடைய சித்தத்தை பரலோகத்தில் இருக்க தூதர்கள் செய்கிறார்கள். அது மாதிரி பூமியில் இருக்கிற மனிதர்கள் தேவனுடைய சித்தத்தை செய்ய வேண்டும். அதுக்கு அடுத்ததாக நம்ம என்ன பார்க்கிறோம்னா, ஒண்ணு வந்து என்ன பார்த்தோம்? டிஸ்கவர் காட்ஸ் will, தேவனுடைய சித்தத்தை நாம் கண்டறிய வேண்டும். ரெண்டாவது, தேவனுடைய சித்தத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். மூணாவது, தேவனுடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்பட வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். பரலோகத்தில் இருக்கிற தூதர்கள் தேவனுடைய சித்தத்தை விருப்பத்தை நிறைவேற்றுவது போல பூமியில் இருக்கிற மனிதர்கள் தேவ சித்தத்துக்கு என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும், செயல்பட வேண்டும். நாலாவது, தேவனுடைய சித்தத்தின்படி நமது வாழ்க்கை மாற வேண்டும். ரோமர் 12:2, making radical changes to do God's will in our life. ரோமர் 12:2 ஒருத்தர் படிங்க. ரோமர் 12:2.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம்
அதாம்மா, ஏமா கஷ்டப்பட்டு படிக்கிற?
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல்
நீங்கள் இந்த காஸ்மாஸ், இந்த யூனிவர்ஸ், இந்த வேர்ல்டு, இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல்
தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக
தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
உங்கள் மனம் புதிதாக்கிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம். பாருங்க, அந்த தேவனுடைய சித்தத்துக்கு அவங்க எப்படி போட்டிருக்காரு பவுலு? தேவனுடைய நன்மையும் தேவனுடைய பிரியமும் தேவனுடைய பரிபூர்ணமான சித்தம் இன்னது என்று பகுத்து அறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
நன்மையும் பிரியமும் பிரியமும் பரிபூர்ணமான
ஹல்லேலூயா. இந்த காலை நேரத்துல உங்கள் மனம் புதிதாக வேண்டும். உங்கள் மனம் புதிதாக வேண்டும்.
புதிதாக.
தேவனுடைய சித்தத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும் போது உங்கள் மனம் புதிதாகும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சோ இந்த காலை நேரத்துல நாம் தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொண்டு நம்முடைய மனம் புதிதாக்கப்பட்டு தேவனுக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்யும் போது பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்போம். அல்லேலூயா. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பான். அப்ப நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னு சொன்னா சும்மா இயேசுவே இயேசுவே, கர்த்தாவே கர்த்தாவே, ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொன்னா போதாது, ஜெபம் பண்ணா போதாது. பிதாவினுடைய சித்தத்தை, பிதாவின் விருப்பத்தை நாம் செய்கிறவர்களாக மாற வேண்டும். அல்லேலூயா. பிதாவின் சித்தத்தை நீங்க அறிய பைபிளை படிக்கணும். அல்லேலூயா. இந்த வேத புத்தகம்தான் தேவனுடைய சித்தத்தை உங்களுக்கு அறிவிக்கக்கூடிய புத்தகமாக இருக்கிறது. தேவன் உங்கள் வாழ்க்கையில என்ன விரும்புகிறார் என்பதை இந்த வேதத்தை படிக்கும்போது அவர் உங்களோடு பேசுவார். தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளுங்கள், மறுரூபமாகுங்கள், தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள், தேவ சித்தத்தை செய்யும்படியாய் உங்களை ஒப்புக் கொடுங்கள், தேவனை நோக்கி ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all. Amen.